இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுரைப்படி 1/1/2025 தகுதி நாளாக கொண்டு வாக்காளர் பட்டியல் சுருக்கமுறை திருத்தம் 2025 நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக வரைவு வாக்காளர் பட்டியல் 29/10/2024 அன்று வெளியிடப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக நீலகிரி மாவட்டத்தின் வாக்காளர் பட்டியல் பார்வையாளரும் தமிழ்நாடு உப்பு நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநருமான மகேஸ்வரன் அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் முன்னிலையில் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வாக்காளர் பட்டியல் சுருக்க முறை திருத்தம் 2025 தொடர்பாக அனைத்து வாக்காளர் பதிவு அலுவலர்கள், உதவி வாக்காளர் பதிவு அலுவலர்கள் மற்றும் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இக்கூட்டத்தில் 1/1/2025 அன்று 18 வயது நிறைவடைந்த, அதாவது 1/1/2006 அன்று அல்லது அதற்கு முன்னர் பிறந்த நபர்கள் தங்களது பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்க விண்ணப்பிக்கவும், வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயர் நீக்குதல், பிழை திருத்தங்கள் மற்றும் முகவரி மாற்றங்கள் போன்றவற்றிற்கும் விண்ணப்பிக்க வேண்டும் எனவும், நீலகிரி மாவட்டத்தில் வருகின்ற 16, 17 மற்றும் 23, 24 ஆகிய தேதிகளில் 3 தொகுதிகளில் உள்ள 690 வாக்குச்சாவடிகளில் நடைபெறும் வாக்காளர்களுக்கான சிறப்பு முகாம்களை வாக்காளர்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் நாராயணன், குன்னூர் சார் ஆட்சியர் சங்கீதா, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் சதீஷ்குமார், வாக்காளர் பதிவு அலுவலர்கள், வருவாய் கோட்டாட்சியர்கள் கலந்து கொண்டனர்.
The Big Shop, a shop where your shopping never ends.
வாக்காளர் பட்டியல் தொடர்பான சேர்த்தல், நீக்கல் மற்றும் முகவரி மாற்றம் தொடர்பாக சிறப்பு முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. இது தொடர்பாக மற்றும் வருகை தந்துள்ள வாக்காளர் பட்டியல் அலுவலர்களாகிய பதிவையும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சேர்ந்த நண்பர்கள் அவர்களையும் இக்கூட்டத்திற்கு வருக வருக என வரவேற்கிறேன்.
இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் சார். மேல் வந்து ஒரு 472 voters increase ஆயிருக்காங்க sir. Female, sorry, male 0.37% increase ஆயிருக்கு. நெக்ஸ்ட், இந்த ரேஷனலைசிங் ஆஃப் போலிங் ஸ்டேஷன்ஸ்ல நமக்கு ஒன் சரிங்க, நமக்கு இந்த பார்ட்ஸ் போலிங் ஸ்டேஷன்ஸ் நம்பர் வந்து ஈக்குவல் இருக்கு sir. Equal number of parts and equal number.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.